Common man and middle class items mein there is a complete reduction.
இந்தியாவில் 5%, 12%, 18% மற்றும் 28% என நான்கு விகிதங்களாக இருந்த ஜிஎஸ்டி வரி அமைப்பு 5% மற்றும் 18% என இரண்டு விகிதங்களாக எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. GST 2.0 என அழைக்கப்படும் இந்த புதிய ஜிஎஸ்டி கட்டமைப்பு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. புதன்கிழமையன்று நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது தொடர்பான அறிவிப்புகளை வெளியிட்டார். ஜிஎஸ்டி வரி விகிதம் தொடர்பான பல விவாதங்கள் தொடர்ந்து வந்த நிலையில் மிகுந்த எதிர்பார்ப்பிற்கிடையே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. முன்னதாக சுதந்திர தின விழாவின் போது பேசிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்த தீபாவளியை உங்களுக்கான டபுள் தீபாவளியாக மாற்ற உள்ளேன். 8 ஆண்டுகளுக்கு பிறகு ஜிஎஸ்டி விகிதங்களை மறுபரிசீலனை செய்வதற்கான நேரம் வந்துள்ளது என்று பேசினார்.
हम नेक्स्ट जनरेशन GST reforms लेकर के आ रहे हैं। ये दिवाली के अंदर आपके लिए तोहफा बन जाएंगे। सामान्य मानवी की जरूरतों के टैक्स।
சரி, இந்த புதிய ஜிஎஸ்டி விகிதத்தால் விலை குறையும் பொருட்கள் எவை? இந்த புதிய நடைமுறையின்படி சில அன்றாட பொருட்களின் ஜிஎஸ்டி 5% கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன்படி hair oil, shampoo, toothpaste, toothbrush, toilet soap, shaving cream, வெண்ணெய், நெய், சீஸ், டெய்ரி ஸ்ப்ரெட் ஆகியவற்றின் ஜிஎஸ்டி குறையும். அது மட்டுமின்றி பேக்கேஜ் செய்யப்பட்ட தின்பண்டங்கள், பாத்திரங்கள், குழந்தைகளுக்கான பாலூட்டும் பாட்டில்கள், நாப்கின்கள் மற்றும் டயப்பர்களின் விலையும் குறைய உள்ளன. மேலும் தையல் எந்திரம் மற்றும் அதன் பாகங்களின் விலையும் குறையும். 18% சுகாதாரம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான ஜிஎஸ்டி பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டுள்ளது. 12% இருந்த சில மருத்துவ உபகரணங்களின் ஜிஎஸ்டி விகிதம் 5% குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி தெர்மோமீட்டர், மருத்துவ தரத்திலான ஆக்சிஜன், நோயறிதல் கிட், குளுக்கோமீட்டர், சோதனை அட்டைகளுக்கு 5% ஜிஎஸ்டி வசூலிக்கப்படும். 18%, 12% இருந்த சில கல்வி சார்ந்த பொருட்களின் ஜிஎஸ்டி விகிதம் பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி வரைபடங்கள், விளக்கப்படங்கள், பென்சில்கள், ஷார்பனர்கள், வண்ணங்கள், புத்தகங்கள் மற்றும் குறிப்பேடுகள், அழிப்பான் போன்றவற்றிற்கு இனி ஜிஎஸ்டி விதிக்கப்பட மாட்டாது. டிராக்டர் டயர்கள் மற்றும் அதன் பாகங்களுக்கான ஜிஎஸ்டி 18% 5% குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல டிராக்டர்கள், உயிர் பூச்சிக்கொல்லிகள், நுண்ணூட்ட சத்துகள், சொட்டு நீர் பாசன அமைப்புகள், தெளிப்பான்கள் போன்றவற்றிற்கான ஜிஎஸ்டி 12% 5% குறைக்கப்பட்டுள்ளது.
பாத்திரம் கழுவும் இயந்திரங்கள், மோட்டார் பொருத்தப்பட்ட மின்விசிறிகள் மற்றும் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தும் கூறுகள் போன்ற ஏசி இயந்திரங்கள் மீதான GST 28% 18% குறைக்கப்பட்டுள்ளது. டிவி, மானிட்டர்கள், ப்ராஜெக்டர்கள், செட்டாப் பாக்ஸ்கள் மீதான GST 28% 18% குறைக்கப்பட்டுள்ளது. உயர்தர கார்கள், 350 சிசிக்கு மேல் உள்ள என்ஜின் கொண்ட இருசக்கர வாகனங்கள், சொகுசு படகுகள், ஹெலிகாப்டர்கள் மீது ஆடம்பர GST வரி விதிக்கப்பட்டுள்ளது. 28% GST விகிதத்தில் இருந்த குட்கா, பான் மசாலா, சிகரெட் போன்ற பொருட்கள் 40% GSTயின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. 18% GST விகிதத்தில் இருந்த கார்பனேட்டட் பானங்கள், காஃபின் உள்ள சோடா போன்ற பானங்களும் 40% GSTயின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. விளையாட்டுப் போட்டிகளுக்கான டிக்கெட்டுகள், பிரீமியம் மதுபான வகைகள் மீதான GST 40% நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி நிலக்கரி மீதான GST வரி 5% 18% அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த GST மாற்றத்தால் அரசுக்கு 93,000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படும். இதனால் மாநிலங்களுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பை எவ்வாறு ஈடுகட்டுவது என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை.